Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நாம் வந்து மீண்டும் நம்மளுடைய முரளிராம் அவர்களை வந்து சந்திப்போம். இவங்க வந்து ஏற்கனவே தென்காசி தொகுதியில் வந்து செங்காயா இருக்கு அப்படி பாஜகவுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. நம்ம அதுல இருந்தே கேட்போம். வாங்க அவர்கிட்டே போவோம். வணக்கம் ஐயா. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் வந்து செங்காயா இருக்குன்னு சொன்னீங்க.
ம்.
ஜான் பாண்டியனுக்கு தென்காசியில செங்காயா இருக்கு, அது வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இருந்தாலும் அது காயாக தான் இன்னும் பழுக்கிற மாதிரி இப்போதைக்கு இல்லைன்னு சொல்லி நீங்கள் போன வாரம் சொன்னீங்க.
ம்.
இந்த வாரம் எப்படி இருக்கு? ஏன்னா அதுக்கு பிறகு உங்ககிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. நீங்கள் நிறைய பேர்கிட்ட அந்த தொகுதியில் உள்ள மக்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கீங்க, தொடர்புல இருக்கீங்க. அதனால என்ன கருத்து உங்களுக்கு கிடைச்சது? இன்றைய நிலவரப்படி பாஜகவுக்கு தென்காசியில எந்த நிலைமையில இருக்கு, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
இன்னைக்கு இப்போ இன்னைய நிலவை பார்க்கும்போது தேசியவாதிகள் வந்து உள்ள களத்தில் இறங்கிட்டாங்க.
ஆ சரி.
அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் தான். ஆனால் எல்லாருடைய ஃபோக்கஸும் வந்து இன்னைக்கு தென்காசியை மட்டுமே நீங்கள் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. தேசியவாதிகள் நிறைய பேர் படையெடுத்து போயிருக்கு சிதம்பரத்துக்கு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த சித்தாந்தத்தில் இருந்தவரை வீழ்த்தி ஆகணும்னாங்க ஒரு இதுக்கு அவங்க தள்ளப்பட்டுட்டாங்க. அதுபோக பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. தேசியவாதிகளை இறங்கி அவங்களா ஓனாவே பிட் நோட்டீஸ் அடித்து கொடுக்கறது, வீட்டுக்கு வீடு போய் தாமரை வரைகிறது, இதெல்லாம் வந்து தன்னுடைய சொந்த பணத்தில் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கட்சியில் உள்ளதில் வந்து நிர்வாகிகளுக்கு சில விஷயங்களில் நிறைய தவறு இழைக்கிறாங்க. அவங்களுக்கும் ஃபோன் பண்ணி எப்போ அங்கே இந்த நேரத்தில் இவங்களை யூஸ் பண்ண கற்றுக்கப்பா அப்படின்னு நம்ம சொல்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு.
<laughs> தென்காசி பகுதியில்.
தென்காசி பகுதியில் அதில் கீழப்பாவூர் யூனியனில் நிறைய விஷயங்கள்ல அதில் சொல்லி, எப்போ அவன் ஒர்க் பண்ணுற உனக்குனா நல்லது, நீ ஒர்க் பண்ண வேண்டியதில் அவன் செய்கிறானே, நீ அவனை கெடுக்கிற மாதிரிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டேன்.
சரி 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 சரி. ம் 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 ம். ம்.
உன் பஞ்சாயத்தெல்லாம் பெற வச்சுக்க, இது கட்சிக்காரனும் கிடையாது.
சரி. <laughs>
இப்போ வந்து அந்த இறங்கி இருக்க பசங்களும் அவங்களா வந்து மோடியும் அண்ணாமலையும் டிஷர்ட்டில் போட்டுக்கிட்டு ஒர்க் பண்ணுறான்னா, இதே மாதிரி இப்போ பொக்கிஷம் கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்க கூட தெரியல.
ம். ம்.
அதே மாதிரி உள்ளூரில் உள்ள சில இந்த தென்காசி தொகுதியில் இருந்த Bjp யில் உள்ளவங்கள சில பேர் டெபுடேஷனில் வந்து அந்த சைடில் போய் நிற்காங்க, திருநெல்வேலி தொகுதியில் போய் நிற்காங்க, கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா. உங்களுக்கு பணி எங்கே கொடுத்துருப்பாங்க, வேலை எங்கே கொடுத்துருப்பாங்க. சரி
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் இப்போது ராஜபாளையம் சிறுலுத்தூர் சைடில் மறுபடி ஜான் பாண்டியனுக்கு தான் ரைஸ் அப் நிறையா இருக்குது.
சரி
இதெல்லாம் பார்க்கும்போது அந்த செங்காய் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பழுத்திருக்குன்னு சொன்னால் சொல்லலாம்.
<laughs> சரி.
ஆனால் பழுத்திருச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்மளோட சதனில் உள்ள மீடியாஸில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் நிறைய நிருபர்கள் தான் ஃப்ரெண்டு.
ம்.
எல்லாருமே 7 மணிக்கு மேலே எனக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாங்க ஒவ்வொருத்தரா.
சரி.
அவன் பண்ணட்டாலும் நம்மளா ஃபோன் பண்ணி எப்பா என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்போம்.
ம்.
நம்மளை விட வட இந்திய பத்திரிகைகள் தான் நிறைய தொகுதிகள் சொல்கிறாங்க.
சரி.
இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரே 10 தொகுதி சொல்லிட்டாரு.
ம்.
அதுக்கு முன்னால் NDTV மிச்சப்படி இவங்களே வந்து ரெட்டை இலக்கத்தில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா பெண்கள் ஓட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம அரசியலே, தமிழக அரசியலே இருந்திருக்கு.
ம்.
ஏன்னா எம்ஜிஆர் அவர் அழைக்கும் போதே எப்படி என்ன சொல்லுவார், அவர் அந்த பெண்களை தான் உயர்த்தி தாய்க்குலமேன்னு தான் ஆரம்பிப்பார்.
ம்.
இன்னைக்கு ஆண்களுக்கு மட்டும் ஓட்டு வச்சோம்னா கட்டாயம் திமுக தான் ஜெயிக்கும். பெண்களுடைய ஓட்டு எந்த சைடு நிற்கிதுங்கிறத பொறுத்து தான். ஏன்னா திமுகவில் வந்து பெண்கள் ஓட்டு வந்து எப்போவுமே கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா அங்கே ஆபாச பேச்சாளர்களும் பெண்கள் இது தான் இருக்கும்.
<laughs>
ஸோ அதனால் அங்கே வந்து ஒரு ஒழுக்கம் இருக்காதுங்க தான். ஏன்னா அவங்க தலைவராக இருந்த பெரியாரே பெண் விடுதலைன்னு சொல்லிட்டு என்ன சொன்னார், நீ உன் புருஷன் ஒரு கூத்தியா வச்சிருந்தா நீ 4 பேர்கிட்ட போயிட்டு வரணும்னு சொன்னார். அண்ணா என்ன சொன்னார், மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும்னு சொன்னார். கருணாநிதி என்ன சொன்னார், ஆதாரம் இருக்குமான்னு கேட்டார். இதே மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கவங்ககிட்ட போய் அங்கே போய் சோசியல் சர்வீஸ் செய்ய போயிட்டாலும் கிழிஞ்சாப்புல இருக்காது. அப்புறம் நைஸா பரவ இடுப்பை பிடிச்சிட்டானா இருக்க மவுண்ட் ரோட்டில் முன்னால் உள்ளது. இப்போ 2 வருஷத்துக்கு முன்னால் ஒரு நிர்வாகியே அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணக்கு அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ அது வந்து அந்த பெண்களுக்கு உகந்த இடம் இல்லை அப்படிங்கக்கூடிய இது வந்து எப்போவுமே திமுகவில் உண்டு. அதனால் அதிமுகவில் பெண்களுடைய ஓட்டு எப்போவும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் அந்த ஓட்டுகள் அவ்வளவுமே இந்த தடவை சிதறிடுச்சு. சிதறி எல்லாருமே அண்ணாமலை மோடின்னுட்டு சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து அந்த கட்சியை விட்டு வெளியே வந்தார். வந்ததும் அவர் முதல்ல என்ன பண்ணார், இது காங்கிரஸில் சேர்ந்துடலாமான்னு தான் யோசிச்சார். ரெண்டாவது எல்லாம் பண்ணதும் அவர் கூட இருந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொன்னாங்களா, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், அடுத்த வெற்றி உங்களுக்கு தானாங்களா. என்ன சொல்லணும்னாரா, அதாவது கருணாநிதி ஒரு பெண் பித்தர் அப்படின்னு சொல்லிருங்கன்ட்டாங்க. சொன்னதும் சொல்லிவிட்டார், இருந்தாலும் சொன்னதும் சொல்லிவிட்டாருன்னு வச்சு உண்மையாக இருந்தால் கூட பச்சையாக நேரடியாக சொன்னதும் ஊரில் வாக்களிப்பேர் போட்டு கருணாநிதி கூட அப்படி கும்பிட்டாப்புல போட்டிருக்கோம்.
ஆமா, அது உண்மைதானே. <laughs>
அந்த சைடில் ஜாக்கெட் கூட போடாத வயசான கிளவி, 70 வயசு கிளவி நாற்று நட்டுட்டு வர்றது, அதில் பாத்ரூம் கித்ரூம் போகிறதுக்குன்னு போச்சு, ஏ இங்கே இருக்கானாக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ அந்த போட்டோவில் இருக்கக்கூடிய கருணாநிதி வந்து இவரை ரேப் பண்ணிட போகிற மாதிரி ஓடுங்க.
<laughs>
அது அந்த மாதிரி ஒரு கிராமத்தில் பெண்களுடைய மனநிலையே வந்து எப்போவுமே வந்து கருணாநிதி மேலே அவ்வளோ நல்ல ஒப்பீனியன் கிடையாது. அவங்க சொல்கிற பெண் விடுதலைங்கிறது வந்து நம்முடைய தர்மத்துக்கு எதிரான இருக்க நினைக்கிற நினப்பு வந்து பெண்கள்கிட்ட உண்டு. ஏன்னா ஒழுக்கம் இருந்தால் தான் ஒரு குடும்பத்தை நிர்வாகம் பண்ண முடியும். அன்னைக்கு ஒரு நிர்வாகங்கிறது முக்கியம், பெண்கள் தான் பார்க்குறாங்க.
கண்டிப்பா.
அப்போ ஒழுக்கம் இருக்கணும்ல.
கண்டிப்பா.
அப்போ ஒழுக்கம் இருக்கணும்னா அண்ணாமலை மாதிரி ஒரு ஒழுக்கமான தலைவன் வேணும்ல. முன்னால் பேய் இருந்துச்சு, பிசாசு இருந்துச்சு.
நிச்சயமா.
பேய்க்கு போடுவோமா பிசாசுக்கு போடுவோமா அப்படின்ட்டு இருந்தாங்க தேசியவாதிகள். <laughs> உண்மையா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ வந்து பேய் பரவாயில்லடா அப்படின்னு அங்கிட்டு போனால் அது அதை விட பெரிய பிசாசு வந்து வர ஆடும், ஐயோ என்னட்டு இந்த சைடு ஓடு. இப்போதான் உண்மையான அரசியல்னா என்னங்கிறது அண்ணாமலை வந்து வரதான் தெரிஞ்சுச்சு.
தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ம்.
ஆனால் அண்ணாமலை இவங்க ஆடு ஆடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே கர்நாடகாக்காரனுக்கு சிங்கமாக தெரியுது. இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்க்குறவங்கலாம் இன்னைக்கு இங்கிலீஷ் மீடியாஸ்லாம் அவ்வளோ தூரத்துக்கு அண்ணாமலை நியூஸ் இல்லாத மீடியாஸே இருக்காது.
ம்.
இவனுக்கு ஆடு ஆடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தான் தலையிலே மண்ணள்ளி போடுறாங்க. அதான் உண்மையான விஷயம்.
அதாவது இழிவுபடுத்தியே பழக்கப்பட்டவங்க தானே திமுக காரங்க.
ம் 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 ம்
காமராஜரை இழிவுபடுத்தலையா? எளிமை மாட்டு தோழன், துண்டு பீடி காமராஜர், கருவாட்டுக்காரி மகன், இதெல்லாம் காமராஜரை பத்தி பேசுனது தானே.
ம் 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 ம்
அதே மாதிரி இது யாரு பேசுனது? இவர் கருணாநிதி தான் பேசிட்டு இருந்தார் இந்த வாரத்தை என்ன.
ம்
அதே மாதிரி நாகர்கோவில் இடைத்தேர்தல் 1969 அங்கே போய் பிரச்சாரத்துக்கு முகாமிட்டு பண்ணாலும் கருணாநிதி காமராஜருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண போனாரு.
ம். இல்லை இல்லை, நீங்கள் திராவிட படங்களில் பார்த்தீங்கன்னாலே மன்னன் மாதிரி காட்டக்கூடிய விஷயங்கள்ல என்னைக்காவது எம்ஜிஆர் அல்லது இந்த மன்னாதி மன்னன் வேற இன்னும் இல்லாமல் சிவாஜி கணேசன் படம் முதற்கொண்டு குட்டை பாவாடை போட்டுக்கிட்டு வாழ வச்சு நிற்பார் மன்னர். எந்த ராஜாவாவது அது எந்த ராஜா அப்படி இருப்பாங்களா? ஒரு Tamil ராஜாக்கள் வந்து நெற்றியில விபூதியோட எவ்வளோ அழகாக மங்களகரமாக இருப்பாங்க. இவங்க குட்டை பாவாடை வந்து அது கிரேக்கர்களுடைய உடை, அதை போட்டுக்கிட்டு அவனை இவர் தான் மன்னராம். அப்போ எல்லாருக்கும் ஒரு இமேஜிலேயே மன்னருங்களுடைய இமேஜை அடி வாங்கி அவன் hindu இல்லைன்னு காட்டுறானுங்களாம். இது அந்த காலத்துல இருந்தே காட்டியிருக்கானுங்க, நமக்கே தெரியாது, படிச்சுக்கிட்டு இருப்போம்.
<laughs>
இது மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ நம்ம பேசுறத கிட்டலாம் ஒரு திராவிடம் மாற மாட்டான். அட்லீஸ்ட் நம்மளுடைய இந்த மாதிரி தேசியவாதிகளுக்கு மிச்சவங்கிட்ட பேசுறதுக்கு பாயிண்ட் கிடைக்கும், அவ்வளோதான். இதை வச்சு அவங்க பேசும்போது
இல்லை, அப்படி இல்லை, நிறைய பேர் மாறிட்டு வராங்க திமுக ஓட்டு போட்டவங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தான் மாற்றம். அவங்க அது மாற்ற முடியாது, அது அவங்களால அந்த அது வந்து ஒரு போதை கலாச்சாரம் மாதிரி உள்ள இடம் அது வந்து.
இல்லை, இப்போ கொஞ்சம் அண்ணாமலை வந்த பிறகு கொஞ்சம் மாற்றம் அங்கேயே இருக்கு. திமுக வட்டத்துல இருந்தே திமுகவில் உள்ளவங்களே நிறைய மாறிட்டு இருக்காங்க.
ம் ம். அது மாதிரி இருக்காங்க. இப்போ நம்மளே திராவிடர்கள் தானே.
சாமானியர்கள், ஆனால் வந்து திமுக உள்ள அடிமட்ட தொண்டர்கள், சாதாரணமானவங்க, அதாவது உழைச்சி சாப்பிடுவாங்கல்ல, அவங்க மாறிட்டு இருக்காங்க.
கட்சின்னா கொள்கை இருக்கணும்லாங்க. கொள்கை ஒரு அது நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே போயிட்டு இருந்து அது மாதிரி கட்சியா?
கொள்கை என்ன?
இன்னைக்கு அவங்களுடைய தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. வெளியிட்டதில் பார்த்தீங்கன்னா மோடி ஒழிய, மோடி ட்ரெஸ்ஸு சரியில்லை, மோடி வடை சுடுதாரு, இதே தான் ஒன்லி மோடி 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 மோடி
நீ என்ன செய்தாங்கிறத சொல்ல மாட்டாங்களே.
அது சொல்லவே மாட்டாங்க. இப்போ
3 வருஷம் ஆகும் போது நீங்க என்னத்தங்க தமிழ்நாட்டுக்கு நட்டுங்க அப்படிங்கன்னா அதுக்கு என்னத்தை கிழிச்சிங்கன்னு கேட்டால் அதுக்கு பதிலே இல்லை.
இல்லை, சிஏ சட்டம் மூலம் முஸ்லீம்களுக்கு வந்து வெளியே அனுப்பிச்சிடுவாங்க அப்படின்ட்டு இவங்களா ஒரு புரளியை கிளப்பி விடுறாங்க. அப்போ நாங்களும் சொல்கிறோம், நாளைக்கு இதே மாதிரி இண்டி கூட்டணி வந்துருச்சுன்னா கூகுள் பே ரத்து பண்ணிடுவாங்க, இந்த விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய 6000 ரூபாய் கட் பண்ணிடுவாங்க, மோடி திட்டத்தில் உள்ள வீடை பிடுங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா என்ன சொல்லுவானுங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கட் பண்ணிடுவாங்க. ம். இல்லை, அப்படித்தானே, அதுக்கு அர்த்தம் அதானே.
ஆ
இவங்க வந்தா எப்போ இதுக்கு முன்னாடி நீங்க பாருங்களேன், தமிழகத்தை மட்டும் எடுத்துக்கிட்டோமே, தாலிக்கு தங்கம்னு அந்த அம்மா கொடுத்துச்சு.
ம் ம்
இந்த ஸ்கூலுக்கு போகக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க. இப்போ அதெல்லாம் இல்லையே.
ம் ம் ம்.
இப்போதான் எல்லாம் லேப்டாப்பை காலி பண்ணிட்டாங்க, தாலிக்கு தங்கத்தை காலி பண்ணிட்டாங்க. இந்த அம்மா உணவகம் வந்து இந்த ஏழை பாழைகளுக்கு சாப்பிட்றதுக்கு சென்னை மாதிரி இடத்துல ரொம்ப கை கொடுத்துட்டு இருந்துச்சு. அதையே கிட்டத்தட்ட மூடுற லெவலுக்கு இழுத்து கொண்டு வந்துட்டாங்களே, அதுக்கு உயிர் இல்லாமல் ஆக்குறாங்களே.
10 நாளைக்கு முன்னால் ஒரு யங்ஸ்டர் வந்து சேட்டலைட் விட்டுருக்காப்புல, ISROவில் போய் ரொம்ப லோ காஸ்ட்டில் விட்டுருக்காங்க.
ஆமாம்,
அவங்களுக்குள்ள ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது இன்னைக்கு உள்ள இந்த மோடி கவர்மெண்ட் தானே. இல்லை, அது இதுக்கு முன்னால் வந்து இருந்த விஞ்ஞானியையும் போய் உழவு பண்ணாருன்னு சொல்லி தூக்கி கொண்டு உள்ளே விட்டானுங்க நம்பி நாராயணன்.
நிச்சயம்.
இன்னைக்கு யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுக்குறது அது. இங்கே யங்ஸ்டர்ஸுக்கு மெத்தபிட்டமின், ஆமாம், அப்புறம் கஞ்சா, இதெல்லாம் சர்வசாதாரணமாக.
மெத்தபெட்டமின். ஆமா. கஞ்சா. ஆ.
ஏன்னா அங்கே மாவட்டம் வட்டம் இதெல்லாம் சம்பாதிக்கணும்னா அந்த பக்கம் விற்க விட்டுட்டு இருந்தா இது என்ன அர்த்தம்னு புரியல.
ஸ்கூல் லெவல்ல போயிட்டு ஸ்கூல் லெவல்ல.
ஸ்கூல் எல்லாரும் இடங்கள்லையும் அது இப்போ ஒரு சர்வசாதாரணமாக புழங்குது. இன்னைக்கு என்னுடைய பில்டிங்கில் வெளியே இருந்து இப்போ ஒரு இடத்துக்கு கிளம்பி வெளியே வந்தேன்.
ஆமா.
என்ன பார்த்தா ஒரு 4 பேர் ஓடினா, ஏன்டா ஓடுறான்னு பார்த்தா அவன் வந்து கஞ்சா அடிக்கிறதுக்காக ஒளிஞ்சிருந்துருக்கானுங்க. இங்கே பார்த்ததும் ஓடி போயிட்டு அவ்வளோதான். ஆமாம்
என்னத்த சொல்ல, அதை அடுத்த தலைமுறையே நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தலைமுறையே நாசமாயிட்டு இப்ப இருக்கக்கூடிய தலைமுறையே.
ஆமாம். இல்லை, இந்த ஜாபர் சாதிக்கு விஷயம் வந்து இன்னும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு வர்றதுனால இந்த 19ஆம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சதும் இங்கே பெரிய குடும்பத்துலேருந்து ஒன்று தூக்கி உள்ளே போட்டாங்கனாலே எல்லாம் முடிஞ்சும்.
சரி, இப்போ அந்த சிதம்பரம் தொகுதியை பத்தி நீங்க சொன்னீங்க, தேசியவாதிகள் எல்லாம் அங்கதான் போய் முகாமிட்டு, உண்மைதான். நானும் எனக்கு தெரிஞ்சவங்களாம் நிறைய பேர் இப்போ அங்க போயிருக்காங்க, அங்க போய் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க உள்ள உங்களுக்கு கிடைச்ச தகவல் படி சிதம்பரம் தொகுதி இப்போதைக்கு எப்படி இருக்கு?
இல்லை, அது இப்போ கிட்டத்தட்ட க்ரீன் சிக்னலில் தான் இருந்துகிட்டு இருக்கு எப்போவுமே. அது இப்போ ஒரு 2-3 நாளாவே அது க்ரீன் சிக்னலுக்கு வந்துருச்சு.
வெற்றி வாய்ப்பு வெற்றியில தான் நிக்குது.
முதல்ல எல்லோவிலே இருந்துச்சு, இப்போ க்ரீனுக்கு வந்துருச்சு.
வந்துச்சு. ஆ, கிரீனுக்கு வந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். க்ரீன் வந்து இப்போ ஏற்கனவே Tamil மீடியாஸுடைய இதில் அனலைஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 to 8 காட்டிக்கிட்டே இருக்குது.
ம்.
ஆனால் அதே இது இங்கிலீஷ் சேனல்ஸ் வந்து எபவ் 10 தான் போயிட்டே இருக்கான்.
சரி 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 சரி.
ஹிந்தி சேனலில் இப்போ பிரசாந்த் கிஷோர் சொன்னது தான் ரொம்ப வேடிக்கை. பிரசாந்த் கிஷோர் சொல்கிறத கொஞ்சம் நம்பலான்னே வச்சுங்களேன், ஏன்னா நம்மளே ஏமாற்றி விட்டானுங்களே.
ம்.
ஸோ அதில் ஒன்று. பிறகு அதுக்கப்புறம் நார்த்தன் மீடியாஸோட 22 வரைக்கும் சொன்னான், எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் பெண்கள் ஓட்டு இருக்க பேஸ் பண்ணியே இவங்களுடைய ப்ரடிக்ஷன் இருக்கனால இது யாருமே கணிக்க முடியல. அது எங்கே போகும்னு யாருக்கும் தெரியலை. ரிசல்ட் வந்தவரை தான் தெரியும் போல இருக்கு.
வேற எந்த தொகுதி வந்து உங்களுக்கு அடிச்சு சொல்லலாம் வெற்றி வாய்ப்பு?
திருநெல்வேலி, ஆமாம் திருநெல்வேலி, கரூர் கொஞ்சம் ஓரளவுக்கு நெருக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க.
திருநெல்வேலி, ரைட்டு. கரூர்ல வந்து அந்த ஜோதிமணியே வந்து எப்படியாவது Bjp வெற்றி பெற வச்சு
அது இருக்கிறனால ஈஸியாக ஜெயிச்சிருவோம் அப்படிங்காங்க. ஓ பன்னீர்செல்வத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு வர்றதுக்கு நெருங்கிருச்சுங்கிறாங்க.
நெருங்கி வந்துட்டாரு.
நெருங்கி வந்துருச்சுங்க.
தேனியில டிடிவி தினகரன்
தேனி, ஆமாம் தேனி ஈஸியாக ஜெயிப்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா அங்கே இருக்க ரிப்போர்ட்டர்ஸ் கொடுக்குற ரிப்போர்ட்டும் டெய்லி சர்வே எடுக்கிறான்.
அந்த
சர்வே எடுத்து டெய்லி நெட்டில் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் உள்ள ரிப்போர்ட்ஸ் படி அது அப்படி இருக்குது.
சரி, விருதுநகர் தொகுதி எப்படி இருக்கு?
விருதுநகர் இன்னுமே எல்லோ அந்த ரேஞ்சில் தான் இருந்துக்கிட்டு இருக்கு.
ராதிகா சரத்குமார்.
க்ரீனுக்கு வர்றதுக்கு மோடி வந்து ஒரு இந்த ரோட் ஷோ நடத்திட்டாருன்னா க்ரீனுக்கு ஓடியாருதான்னு பார்க்கணும்.
சரி,
உண்மையை தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி தான்.
உங்க இதுல. சரி, அப்படியே நீங்க வந்து மதுரைக்கு வாங்கலாம். மதுரை எப்படி இருக்குது?
மதுரை மறுபடியும் எல்லோ லெவலில் இருந்துக்கிட்டு இருக்கு. அதான் க்ரீனில் இருந்துச்சு, மறுபடியும் எல்லோவுக்கு வந்திருக்குது. ஆனால் அது க்ரீனுக்கு வர்றது ரொம்ப ஈஸியாக வந்துடும் அப்படிங்கிறாங்க.
வந்துடும்.
ஏன்னா ஏத்தாப்புல நிற்கிற வெங்கடேஷ் தான் அதிருப்தியில் இருக்கிறதுனால ஈஸியாக அது ஜெயிச்சிரும்னு தான் சொல்கிறாங்க.
பெரிய அதிருப்தியை சந்திச்சு வச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மதுரை எப்போ.
முதல்ல அது க்ரீன்லேயே தான் இருந்துச்சு, இடையில அது ஆரஞ்சுக்கு போச்சு, எல்லோவுக்கு வந்திருந்தது.
சரி
பிறகு இப்போ அது மறுபடியும் க்ரீனுக்கு வந்துருங்கிறாங்க.
சரி, நம்ம இவர் எல் முருகன், இது நீலகிரியில் நிற்கிறார் டாக்டர் எல் முருகன் அங்கே.
அங்கே உள்ள ரிப்போர்ட்டர்ஸ் வந்து ரொம்ப கம்மி, மலை பிரதேசங்கனால.
ம்
எல்லாம் ஒவ்வொரு கிராமம்னு பார்த்தீங்கன்னா 20 ஓட்டு இருக்கும். அது வந்து ஒரு கிராமத்தில் இருந்து இன்னொரு கிராமம் ட்ராவல் பண்ணி சர்வே எடுக்கிறதுல அவங்களுக்கு அந்த சிட்டி பேஸ்டாக தான் எடுக்க முடியுது.
ம்
சிட்டி பேஸ்டாக எடுக்கிறதுல வந்து ஈக்குவல் தான் போயிட்டு இருக்கு.
சரி.
ஈக்குவல் போயிட்டு இருக்கு. ஆனால் சொல்லப்போனால் 51 அப்படின்னு வேணா வந்ததுன்னா அது எல்முருகனுக்கு வருது அப்படிங்கிறாங்க. கிராமங்களில் உள்ள ஓட்டுகள் தான் எப்படி இருக்குன்னு யாரும் ஒவ்வொரு கிராமமாக போய் சர்வே எடுக்க முடியலை.
ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
வெற்றி வாய்ப்பு இருக்கு. ஆனா உறுதியா சொல்ல முடியாது.
உறுதியாக சொல்ல முடியலை, உறுதியாக சொல்ல முடியல.
ம்.
நாங்கள் இப்போ இதே திருநெல்வேலியை சொல்கிறோம், சொல்லி அது வேற நமக்கு அது பாசிட்டிவாக தான் எப்பவும் வரோம்.
அது சரி.
அண்ணாமலை க்ரீன்லேயே தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாரு, க்ரீனில் தான் இருந்துக்கிட்டு இருக்காரு.
அவரு கிரீன் தான். முதல்ல கிரீன் தான் அது.
அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரனும் க்ரீன்லேயே இருந்துக்கிட்டே இருக்காங்க. மீதி சில இதெல்லாம் அப்படியே அப்படியே ஃப்ளக்சுவேஷன் ஆகும் போகும் ஆகும் போகும்.
தருமபுரியில சௌமியா அன்புமணி.
அது அது ஆமாம், அது க்ரீன்லேயே தான் இருந்துக்கிட்டு இருக்கு.
அது கிரீன்ல தான் அது போயிட்டு இருக்கு. தென் சென்னை.
அது வந்து தென் சென்னை வந்து க்ரீன்.
ம். அது கிரீன்.
அது க்ரீன். ஏன் பால்கனகராஜே ஒரு இடையில ஒரு நாள் க்ரீனுக்கு வந்தார், ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆ.
ஒரு நாள் க்ரீனுக்கு வந்துட்டு அப்புறம் மறுபடியும் ஆரஞ்சில் போயிருக்காரு.
ஆ. சரி.
அங்கெல்லாம் ரொம்ப இன்னும் கொஞ்சம் முக்கி பிடிச்சி விரட்டிட்டாங்கன்னா க்ரீனுக்கு உடந்துருன்னு தான் நினைக்கிறேன்.
வட சென்னை.
வட சென்னை எல்லாம் அங்கெல்லாம் மத்திய சென்னை வந்து யாருமே கணிக்கலை.
மத்திய சென்னை எந்த லெவல்ல இருக்கு? கணிக்க முடியல. ம்.
ஏன்னா எனி டைம் காசை உள்ளே வச்சுட்டு அடிச்சிருவாங்கன்னு. ஏன்னா திராவிடர்கள் வந்து 5000 கொடுத்தா ராஜபக்சே கூட ஓட்டு போடுவாங்க.
அது உண்மைதான்.
இங்கே திராவிடர்களை வந்து அவ்வளோ ஈஸியாக இட போட முடியாது.
அது சரி.
ரெண்டு திராவிடரும் தான் 5000 கொடுங்க.
ம்.
அன்னைக்கு குக்கர் சின்னத்தை ஜெயிக்கலையா? திமுகவில் உதயசூரியனுக்கு டெபாசிட் இல்லாமல் போகலையா?
அது சரி.
சின்னம்லாம் முக்கியம் கிடையாதுங்க. இப்போ வாழப்பாடி ராமமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சின்னம். திடீர்னு அவர் என்னவோ கோச்சிட்டு கட்சி விட்டு வரும்போது நினைக்கிறேன் ஆப்பிள் சின்னத்தில் கொடுத்தாங்க, ஜெயிச்சுட்டு வந்துட்டார்.
ம்.
அப்புறம் அப்போ சின்ன ரொம்ப அப்படியே சின்னத்தை வச்சு தான் தான் ரெட்டையிலே எல்லாரும் ஜெயிச்சுட்டு போயிடுவாங்களே. அதுக்கு உள்ள தலைமை வேணும், அவ்வளோதான்.
சின்னது மட்டுமே. ம்.
எடப்பாடி நிலைமை தான் ரொம்ப பரிதாபமாக இருக்குது.
பரிதாபத்துக்குரியதா இருக்கு. தெருவம் திண்ணமே ஆயிட்டாரு.
இருக்கு
சரி, அவருக்கு எங்கேயாவது ஒரு தொகுதியில வெற்றி வாய்ப்பு இருக்குதா?
ஒரு தொகுதி இருக்குங்கிறாங்க, அது ஈரோடு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
எந்த தொகுதி? ஈரோடு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க.
முத்துசாமியா?
முத்துசாமி அமைச்சர்.
இல்ல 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 வேற யாரு? முத்துசாமியா இன்னைக்கு நெஞ்ச பிடிச்சிட்டு படுத்துட்டாரு இருக்கேன்.
<laughs>
அவர் தான் ஒர்க் பண்ண போற இடத்துல படுத்துட்டாரு.
முத்துசாமி படுக்க எனக்கு உடம்புக்கு சரியில்லைப்பா ஆளை விடுங்கன்னு ஓடிட்டாரு.
ஏங்க இங்க விக்கிரவாண்டி?
ஏற்கனவே வந்து ஈரோடு தொகுதியில வந்து கணேசமூர்த்திக்கு போன தடவை கொடுத்த ஒரு எம்பியே தான், இப்போ சிட்டிங் எம்பி தான். கடைசியாக தற்கொலை பண்ணியே செத்து போயிட்டாரு.
ம் ஆமா, ஈரோடு தொகுதியில ஏதோ விஷயம் இருக்குங்க.
ஏதோ நடக்குது அங்க, ஏதோ இருக்கு. ஏதோ அடுத்து இவரு உடம்பு சரியில்லைன்னு போய் படுத்திருக்காரு.
தாடிக்காரர் ஆவி இருக்கலாம் ஒரு வேளை.
ஏதோ இருக்கு. சரி சரி, பொள்ளாச்சி எப்படி இருக்கு?
பொள்ளாச்சி செல்லாரம் கிரீன்லேயே தான் வந்துகிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லோ போகுது, அவ்வளோதான். மிச்சப்படி அது பொள்ளாச்சி வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக தான் சொல்லிக்கிட்டு
ஆனா நான் விசாரிச்ச வரையில பொள்ளாச்சி வந்து
ஈஸி வின்னு சொல்கிறாங்களா? இல்லை, அது கொங்கு பெல்ட்டே வந்து ஈஸி வின் ஈஸி வின்னுட்டு அது இந்த நான் தேசியவாதிகள் அவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஆமா, ஈஸியா சொல்றாங்க. பொள்ளாச்சி ரொம்ப ரொம்ப சாலிடா சொல்றாங்க.
ஆனால் இந்த பத்திரிக்கை இந்த நிருபர்கள் சங்கத்தில் இருக்கிறதுனால சங்கத்துக்கு வரக்கூடிய ரிப்போர்ட்ஸ் வந்து இப்படி வந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா, வசந்தராஜன் அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஸ்ட்ராங்கா தான், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு அவரு.
இல்லை, ஆமாம், ரெப்யூட்டட் பர்சன் நல்லா இது பண்ணுறாருனாங்க.
ஆமா, அதனால இருக்காரு.
திண்டுக்கல் ரொம்ப மட்டமாக இருக்குது. திண்டுக்கல் ரொம்ப மட்டமாக இருக்குது.
அப்படியா?
ம்
திண்டுக்கல்ல வந்து பாமக இது பாட்டாளி மக்கள் கட்சி.
பாட்டாளி மக்கள், ஆமாம், அந்த அம்மாவை எல்லாரும் அப்பாவியாக பார்க்குறாங்க.
ஆமா.
அந்த அம்மா ஒரு 4 பேரை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு.
ஓ, திண்டுக்கல்ல போய் இவங்க நல்லா கவனம் செலுத்தலைன்னா கொஞ்சம் சிக்கலாயிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், திண்டுக்கல் வந்து ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய தொகுதியாக இருக்கும்.
திருப்பூர் எப்படி இருக்கு?
இது புரியல.
திருப்பூர், திருப்பூர்
திருப்பூரா? திருப்பூர் கம்யூனிஸ்ட் தானே இது?
ஏத்து கம்யூனிஸ்ட் தான், ஆனா சுருட்டி வாரிடுவாங்க.
ஆமாம்.
ஏபி முருகானந்தம் Bjp ல.
இல்லை, திருப்பூர் வின் பண்ணணும்னு தான் சொல்கிறாங்க.
திருப்பூர் வந்து ஆமா, அது கிரீன்ல தான், கிரீன் தான் அது.
அது க்ரீனில் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. கொங்கு பெல்ட்டு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா க்ரீனில் தான் காட்டிக்கிட்டு காட்டிட்டு வருது.
ஆமா, எல்லாமே கிரீன்ல தான் பெரும்பாலானது வருது. நாமக்கல் கூட ரொம்ப சாதகமா இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம் ம்.
நாம கிருஷ்ணகிரி.
நம்ம இன்ட்ரெஸ்டடான தொகுதியை தானே நம்ம உட்கார்ந்து உற்று பார்க்கணும். மீதி இதெல்லாம் கண்ணுக்கே தெரிய முடியாது. என்னமோ வடக்க இருக்க தொகுதி மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதில் வந்து அப்படிதான் போகுது. ம்.
சரி, எங்க ஊர்ல எப்படி இருக்கு? கன்னியாகுமரி
கன்னியாகுமரி ரெண்டு ஆரஞ்சு தான், எல்லோவில் தான் இருக்கு.
எல்லோல தான் இருக்கு.
எல்லோவில் தான் இருக்கு. அது க்ரீன் வரல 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 வரல, க்ரீன் வரல.
இன்னும் வரல, வரல. கடுமையா ஒரு வாரம் கழிச்சாதான் தெரியும் நிலவரம் என்னன்ட்டு.
இல்லை, ரோட் ஷோலாம் முடிச்ச பிறகு அது எப்படி எத்தனை க்ரீன் உழுதுன்னுட்டு அப்போ தான் தெரியும்.
ம்.
அப்போ தான் கிளிக் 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 கிளிக்னுட்டு எத்தனை க்ரீன் எரியுதோ அதை வச்சு வேணா ஓரளவுக்கு எடுக்க முடியும்.
ம். <laughs>
இப்போ உள்ளதெல்லாம் வந்து ஆனால் நாளுக்கு நாள் ஸ்பீடு கூட்டிகிட்டே இருக்கு.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
வீட்டில் லீவ் போட்டுட்டு போய் தேசியவாதிகள்லாம் இறங்கிட்டாங்க. நிறைய என்ஆர்ஐஸ் உள்ள இறங்கிட்டாங்க.
ம்.
அவன் பென்ஷன் பணத்தை எடுத்தாவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவன் தான் உண்மையான கருத்தியவாதி.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
மீதி உண்மையிலே கட்சியில் இருக்கவெல்லாம் ஓ எனக்கு தெரியாம மதுரை நடக்குதான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ம்.
சித்தாந்தப்படி இருக்கவன் வந்து உண்மையிலே சொல்ல அந்த நடுவில் நக்கி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் நடுவில் நக்கி கிடையாது, அவங்க வந்து தேசியவாதிகள். சரி, இந்த பேய் இல்லைன்னா இந்த பிசாசு அப்படின்னு நம்பி இருந்தவங்க இப்போதான் உண்மையான எப்பா இந்த சான்ஸை விட்டா விட்டா இறங்கி அடிச்சே ஆகணும் கலந்து ஆகிட்டாங்க. ஏன்னா பாக்ஸிங்கில் அண்ணாமலை கொடுத்த பாக்ஸிங்கில் வண்டி கிடுகிடுன்னு ஆடுது ஏற்ற பாட்டி.
ம்.
இந்த நேரத்தில் நாக் அவுட் பண்ணணும்னா அது எந்திரிச்சு உட்காந்துச்சுன்னா அதோட பெரிய ருத்ரம்லாம் ஆடும்.
கண்டிப்பா.
அதனால மலத்தை வீழ்த்தி மலத்துறது மலத்திர வேண்டியதான் அப்படிங்கிறது தான் சொல்கிறேன்.
சரி, மிக சிறப்பான ஒரு அனலைஸ் பண்ணி முடிச்சிட்டோம்.
ஆமாம், வணக்கம் வணக்கம்.
மீண்டும் நம்ம தொடர்வோம். நன்றி, வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள், குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் இந்த புக்கு, அதாவது மோடியின் தமிழகம், இதில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா 24வது அத்தியாயம், மீண்டும் காமராஜர் ஆட்சி வேண்டும் முதல்வர் அண்ணாமலை அப்படின்னு ஒரு அத்தியாயம் இருக்கும். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ஒரு ஜெராக்ஸ் போட்டாவது நீங்கள் 252வது பக்கத்தில் இந்த புக்கில் வரும். இதை வந்து இது நிறைய பேர் கொங்கு மண்டலத்தில் வாங்கியிருப்பீங்க. இந்த புக்கை வாங்கினவங்க உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த ஒரு அத்தியாயத்தை, மீண்டும் காமராஜர் ஆட்சி வேண்டும் முதல்வர் அண்ணாமலை, 24வது அத்தியாயம், இதை நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தை விட எதாவது குறிப்பாக அந்த திமுக காரங்க அந்த மாதிரி பட்டவங்ககிட்டலாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் அவசியம் நீங்கள் வந்து இதை செய்யணும்னு ஒரு கோரிக்கையாக நான் வைக்கிறேன். கொங்கு மண்டலத்தில் உள்ளவங்க இது வரைக்கும் வாங்காதவங்கன்னா புக்கை வாங்கி நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஜெராக்ஸ் எடுத்து கொடுங்க. அந்த ஒரு அத்தியாயத்தையும் ஜெராக்ஸ் எடுத்து கொடுங்க. கொடுத்தீங்கன்னா சும்மா ஓட்டு கேட்க போகக்கூடிய இடத்துல இதை கொடுத்துட்டு இதை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நீங்கள் அப்புறம் ஓட்டு கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஒரு 10 புக்கை வாங்கி 10 பேருக்கு கொடுக்க முடியும்னு நினச்சிங்கன்னா அவசியம் இந்த புக்கை வாங்கி நீங்கள் கட்டாயம் கொடுக்கணும். கொடுத்தாதான் வந்து அதை படிக்கிறவங்களுக்கு, அது குறிப்பாக வந்து ஒரு திமுகவில் உள்ள ஒரு விஐபி பார்க்க போகிறீங்க, இல்லைன்னா கம்யூனிஸ்டுக்காரங்களை பார்க்க போகிறீங்க, இல்லை காங்கிரஸ்காரங்களை பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு புக்கை வாங்கி கொடுக்கக்கூடிய அளவு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். படித்தவங்க, அப்புறம் வந்து வசதியானவங்க, அப்புறம் வந்து பிஸ்னஸ் மேனாக இருக்கக்கூடிய தொழில் அதிபர்கள், இவங்கெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு புக்கை வாங்கி கொடுக்கலாம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் எங்கேயாவது நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க. ஆனால் இங்கே உள்ள உங்கள் நண்பர்கள் மூலமாக ஏதாவது ஒன்று பங்கெடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 10ஓ 20ஓ புக்கை நீங்கள் வந்து தயவு செஞ்சு வாங்கி நீங்கள் இந்த மாதிரி விஐபிகள் படித்த மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தீங்கன்னா இந்த புக்கோட மோடியும் அண்ணாமலையும் போய் சேர்ற மாதிரி இருக்கும். குறிப்பாக இந்த 24வது அத்தியாயத்தை மட்டுமாவது படிங்க, மற்றதெல்லாம் நீங்கள் ரெண்டாவது எலெக்ஷன் பிறகு கூட படிங்கன்னு சொல்லலாம். இது மாதிரி ஏதோ ஒரு முயற்சி இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவசியம் நீங்கள் இதை பண்ணணும்னு நான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். இந்த புக்கே வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக நான் எழுதினேன், ஒரிஜினலாக தான். அதனுடைய இது கிட்டத்தட்ட ஒரு 3200க்கு மேலே நான் இது வரைக்கும் இந்த 3200 பேருக்கு மேலே இந்த புக்கு போய் சேர்ந்துருக்கும். அதாவது காப்பீஸ் வித்ததை மட்டும் சொல்கிறேன். இந்த புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க கட்டாயம் வந்து நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. 9092345641, 9092345641. இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. எத்தனை காப்பின்னு போட்டு விடுங்க. இதுக்குரிய உரிய பணத்தை வந்து இதே நம்பருக்கு அப்படியே வந்து ஜிபேல பண்ணுங்க, இல்லை ஃபோன்பேல பண்ணுங்க. இப்போ இல்லை ரெண்டுமே பண்ண முடியலைன்னா எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. நான் என்னுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்றேன். நீங்கள் வந்து அதில் பே பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்சதுன்னா 20ஓ 10ஓ 30ஓ எத்தனை பேருக்கு பண்ண முடியுமோ, வெளிநாட்டு நண்பர்கள் இல்லை வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடியவங்க, வர முடியாதவங்க, ஆனால் இந்த மாதிரி பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளாக நான் முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.